மேரி பிஸ்கட் சாக்கோ balls எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மேரி பிஸ்கட், மேரி கோல்ட் பிஸ்கட் வந்து ஒரு 14 பிஸ்கட் எடுத்துக்கோங்க. அந்த பிஸ்கட்டை நம்ம வந்து இப்போ ஒரு மிக்சிக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இது இப்போ வந்து இதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மேரி கோல்ட் பிஸ்கட் பவுடரை வந்து சேர்த்துக்கிறோம். இதை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறோம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கோம். கொக்கோ பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்துக்க போகிறோம். நெய் வந்து கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க நெய். இதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா condensed milk, 1/3 cup condensed milk இதை வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து நல்லா நல்லா தரோவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு, மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து நம்ம குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து சாக்கோ பால்ஸாக வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஸ்கூலில் வந்து ஃபயர்லெஸ் காம்படிஷன் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜோடு முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி சாக்கோ பால்ஸ் செஞ்சு நீங்கள் வந்து இதை டிஸ்பிளே பண்ணலாம். இது மேலே லைட்டாக கண்டென்ஸ்டு மில்க் ஊற்றி கூட நீங்கள் டிஸ்பிளே பண்ணலாம். மொத்தம் நான் எடுத்திருக்க 14 பிஸ்கட்டுக்கு இவ்வளோ பால்ஸ் வந்தது. நெக்ஸ்ட்டு வந்து இதை இன்னுமே கொஞ்சம் நல்லா ரிச்சாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டார்க் காம்பவுண்ட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை டபுள் பாயிலிங் பண்ண போகிறோம். கீழே இருக்க பவுலில் எவ்வளோ தூரம் தண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். மேலே வந்து வச்சுருக்க பவுல் கொஞ்சம் அகலமாக பெருசாக இருக்கணும். நான் வந்து டார்க் காம்பவுண்டில் ஒரு ஸ்லாப் அளவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து என்னன்னா இதை டபுள் பாயில் பண்ண போகிறோம். நான் வந்து கொஞ்சம் பட்டர் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து பாயில் ஆகுறப்ப பார்த்தீங்கன்னா கெட்டியாக வந்திருக்கு மில்க் காம்பவுண்ட். அதை வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கணும். அதுக்காக நான் வந்து என்னென்னா அந்த ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3 டைம்ஸ் சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ பாருங்கள் உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. நல்லா அப்படி ஊற்றி விட்டால் நம்மளுக்கு அந்த தோசை மாவு பதத்து கிடைக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாக்கோ பால்ஸை வந்து இதில் நல்லா டிப் பண்ணிடுங்க ஒரு ஸ்பூன் வச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபுல் கோட்டிங் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன் நான் ஆல்ரெடி. இப்போ அதுக்கு மாற்றிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரேயை ரெடி பண்ணிக்கோங்க பட்டர் ஷீட் போட்டுட்டு. அது மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த சாக்கோ பால்ஸை வந்து நம்ம வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி சாக்லேட்ஸில் எடுத்து இதில் வைக்க போகிறோம். ஸோ சாக்லேட் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான் முக்கியம்னு நான் ஏற்கனவே என்னோட பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிப் பண்ணதை இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். வந்து என்னென்னா ஒரு டெசிகேட்டட் கோகோனட்டுங்க இது. இது மேலே நான் வந்து ஒரு கோட்டிங் கொடுக்குறேன். கோட்டிங் கொடுத்து அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த ட்ரேயில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒன் டைப் ஆஃப் சாக்லேட்ஸு.
நெக்ஸ்ட்டு வந்து டிசைன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த கோன் பேப்பரில் கொஞ்சம் அந்த மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை ஊற்றிட்டு கீழே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வந்து டார்க் காம்பவுண்டில் தான் பண்ணணும்னு இல்லை, மில்க் காம்பவுண்டும் தனியாக இருக்குது, ஒயிட் காம்பவுண்டும் தனியாக இருக்குது. நீங்கள் தனித்தனியாக டிப் பண்ணி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கோட்டிங்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு 30 மினிட்ஸ் கிட்ட வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சாக்லேட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. So Marie biscuit choco balls ready.